ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம் போகிறோம்னா, ஒரு நாவல் செடியை இந்த க்ரோ பேக்கில் மாற்றி வைக்க போகிறோம். அதுக்காண்டி இந்த க்ரோ பேக் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த க்ரோ பேக்கில் இந்த பாருங்கள், நாலு பக்கம் ஓட்டை இருக்கும். இதே தொட்டியாக இருந்தால் நம்ம சின்ன சின்ன கல்லை வச்சு அந்த ஓட்டையை அடைப்போம். இதில் அது மாதிரி அடைக்க தேவையில்லை. நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகிற பார்த்தீங்களா தேங்காய் மூடி, அதை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தேங்காய் முடியை எடுத்து அந்த ஓட்டை மேலே வச்சு அந்த ஓட்டையை அடைக்கிறோம். இதனால் நமக்கு ரெட்டிப்பு லாபம். மொதல் வந்து இது ஓட்டையை அடைச்சிருது, வெயிட்டும் கம்மி. ரெண்டாவது தண்ணியை சேமித்து வச்சுக்கோம். தேவைப்படும் பொழுது அதை மண்ணுக்கு கொடுத்து அந்த வேருக்கு தண்ணியை சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும். இது இதனுடைய சிறப்பு தன்மை. அதே தன்மை அதே நேரத்தில் அதிகப்படியான தண்ணியை இது வெளியேற்றிடும். இது இதனுடைய சிறப்பு. இது நகராமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம என்ன பண்ணுறோம், மண்ணை போடுறோம். தொட்டின்னு அது அப்படியே இருக்கும், மண்ணை போட்டு அப்படி பிடிச்சிக்கும். இது வளைஞ்சிக்கிட்டே இருக்கும். மொதல் அந்த சரி பண்ணுறதுக்கு நம்ம அந்த மண்ணை போடுறோம். இதற்குரிய மணல் கலவை என்ன அப்படின்னா, ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு மண்புழு உரம், கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு, அசோஸ்பைரில்லம் இதை கலந்து நம்ம வச்சுருக்கோம். அதை தண்ணி துளித்து துளித்து மூணு நாள் வச்சுருந்து அதில் நுண்ணுயிர்கள் பெருக்கத்தை ஏற்படுத்தி வச்சுருக்கோம். இது செடியை அப்போ தான் இதில் நட முடியும். ஓகே, இப்போ அதுக்கு மேலே மணலை போடுறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்கள்கிட்ட வந்து காய்ந்த இலைகள், சருகுகள், புல் இருந்தால் அதை போடலாம். இப்போ அதுக்கு மேலே ஒரு லேயர் வந்து சிமெண்ட் போடுறோம். ஏன்னா செம்மண்ணுங்கிறது அந்த நவாப்பழ செடிக்கு ரொம்ப பிடித்தமானது. அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம்னா, அதுக்கு மேலே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கின்ற வெங்காயத்தோல், பூண்டு தோல் இதெல்லாம் போடுறோம். இதில் பாஸ்பரஸ் சக்தி இருக்கிறனால அது செடிக்கு மிகவும் பயனளிக்க தன்மை பயனளிக்கும். ஓகே, இதுக்கு மக்கிறதுக்கு இதுக்கு மேலே கொஞ்சம் மணல் போடணும். அதுக்கு பதிலாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கோகோ பீட்டை போட போகிறோம். இந்த கோகோ பீட்டை அது மேலே போடும்போது அது ஈரத்தன்மையோடு இருக்கும், தண்ணியை பிடிச்சி வச்சுக்கும். வெயில் காலத்தில் இது செடிக்கு தண்ணியை கொடுத்துட்டே இருக்கும். இந்த மே மேலே இருந்தால் தானே இந்த வெயில் வந்து ஆவியாக்கும். கீழே இருக்கிறது வந்து ஈரப்பதத்தோடு இருக்கும்போது அந்த மேமட்ட மண்ணுக்கு அந்த தண்ணியை கொடுத்துட்டே இருக்கும். இதை வந்து நாங்கள் எப்போவுமே எங்களுடைய தோட்டத்தில் இது மாதிரி தான் நாங்கள் ம தொட்டியை ரெடி பண்ணுறது. ஓகே, இப்போ இதுலேயும் பாருங்கள், இன்னும் சில சின்ன சின்ன ட்ரிக்கெலாம் வச்சுருக்கோம். அதெல்லாம் வரிசையாக சொல்கிறோம், அது எப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த நவாப்பழ செடியை பாருங்கள். இது வாங்கி ஒரு இருபது நாள் ஆயிடுச்சு. பூவோடு இருக்குது, நல்ல உயரமாக இருக்குது. இது என்ன பண்ணுறோம், அந்த பேக்கெட்டை கிழிக்கிறோம். பேக்கெட்டை கிழித்து அந்த செடியை மொதல் தனியாக எடுக்கணும். தனியாக எடுத்து அதை அப்படியே தூக்கி உள்ளே வச்சு நட்டக்கூடாது.
அதில் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மேல் இருக்கிற மண்ணை லேசாக அமுக்க வேண்டும். அமுக்கி அதை இலகுவாக்கணும். அதை இலகுவாக்கின பின்னாடி தான் அந்த தொட்டியில் பண்ணணும். ஏன்னா அது இறுக்கி கிடக்கும். அந்த பாக்கெட் உள்ள அவங்க செம்மண் தான் அதிகளவு போட்டிருப்பாங்க. அப்படியே ஜாமாகி கிடக்கும். அதுக்கு மேலே அந்த செடி வளராது, வேரெல்லாம் சுற்றிக்கிட்டு கிடக்கும். இப்போ அது இலவாக்கும் போது இந்த வேர் வெளியே வந்து பாருங்கள், அந்த வேரெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அமுங்கி கிடக்கு பாருங்கள். முதல் அது இலகு இலக்கணும். இந்த பாருங்கள், அமுக்கிறோம் பாருங்கள். அப்படியே சுற்றி சுற்றி லைட்டாக அது உடையாத அளவுக்கு லைட்டாக அமுக்கிறோம். மேமட்ட மண்ணை லேசாக சிரைச்சி விட்றோம். அப்படியே எடுத்து விட்றோம் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண்ணை எடுத்து விட்றோம். ஏன்னா நவாப்பழங்கிறது ரொம்ப அபூர்வமான செடி. மாடி தோட்டத்தில் இது வளர்க்குறது மிகவும் கடினம். அதுவும் பூ வர்றது மிக கடினம். அந்த பூலாம் தெரியுது பார்த்தீங்களா, அழகழகான பூக்கள் இருக்குது பாருங்கள். இந்த சி சின்ன செடியில் இவ்வளோ பூக்கள் இருக்கும்போது இதே நம்ம மாற்றி நட்டால் அந்த செடியில் எவ்வளோ பூக்கள் வரும். அதுக்காக தான் இந்த செடியை இப்போ மாற்றி நட்டிட்டு இருக்கோம். அந்த சின்ன பேக் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அந்த பேக்கில் இவ்வளோ நல்லா வளர்ந்த செடி இப்போ வந்து இந்த குரோ பேக்கில் எப்படி வளரும், இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த செடி எவ்வளோ பசுமையாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ அந்த செடியை நம்ம குரோ பேக்கில் வச்சிட்டோம். வச்சு அதை சுற்றி என்ன பண்ணுறோம்னா, நம்ம கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு மண்புழு உரம், வேப்ப புண்ணாக்கு, அசோஸ்பைரில்லம் கலந்த கலவையை சுற்றி அதை போடுறோம். அந்த மேலே மேமட்ட வேர் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வரைக்கும் அதை போடணும். அந்த பாருங்கள், அது தெரியுதா? அந்த டப்பாவில் மண் எடுத்து சுற்றிக்கு நம்ம அதை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கோம். சுற்றிக்கு அந்த மண்ணை போடுறோம். இந்த மண்ணை போட்டோம்னா அப்படியே வெயிலில் வச்சிடலாமா அப்படின்னா வெயிலில் வைக்கக்கூடாது. ஏன்னா இப்போ தானே செடியை மாற்றிருக்கோம். இந்த செடியை மாற்றுறதே மொதல் என்ன செய்யணும், ஒன்று அதிகாலையில் மாற்றணும், இல்லைன்னா சாயங்காலம் மாற்றணும். இப்போ நாங்கள் மாற்றிட்டு இருக்கிறது காலை நேரத்தில் மாற்றிட்டு இருக்கோம். அதை மாற்றி அதை வெளியே வச்சு மாற்றி ரெடி பண்ணி அதை தூக்கி ஒரு வெயில் படாத இடத்துல உள் ரூமில் வச்சுருவோம். ஒரு மூணு நாள் கழித்து தான் வெளியே வைப்போம். அது ஏன்னா அதுக்கு ரூட் ஷாக்குன்னு இருக்கும். நம்ம இதை பண்ணதுனால அது ரூட் ஷாக் ஆகிருக்கும். அதிலிருந்து விடுபடணும். அதுக்கு தான் நம்ம பண்ணுறோம். இந்த ரூட் ஷாக்லேருந்து விடுபடுறதுக்கு வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, இதுக்கு எப்சம் சால்ட்டு தான் சிறந்தது. அந்த எப்சம் சால்ட்டை வந்து தண்ணியில் கலந்து அந்த செடிக்கு மேலேயும் தெளிக்கணும், செடிக்கும் ஊற்றணும். அப்படி ஊற்றும் போது அந்த ரூட் ஷாக்கிலிருந்து அது விடுபட்டு வரும். ரூட் ஷாக் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம ஒரு செடியை நடுறோம். அந்த செடி ஒரு மாதமானாலும் என்ன எப்படி நட்டமோ அப்படியே இருக்கும், வளராமல் அப்படியே கிடக்கும். இதுதான் ரூட் ஷாக் அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சி. அதுக்கு மேலே அது வளராது, கொஞ்சம் நாள் அது பட்டு போயிடும். அதுக்கு நம்ம அதிலிருந்து விடுவிக்கணும்னா அந்த எப்சம் சால்ட் கலந்த தண்ணியை அது மேலே தெளிக்கிறோம். அதிலே ஊற்றும் போது அதிலிருந்து விடுபட்டு அந்த செடி என்னது வளரும். அதுக்கு நம்ம இன்னொரு விதமும் பண்ணியிருக்கோம். உடனடியாக வெயிலில் தாக்குதல் ஏற்படுத்தாமல், ஏன்னா வேரெல்லாம் இப்போ தான் புதுசாக நட்டிருக்கோம், அது மாதிரி அதை கொண்டு வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு இருட்டான ரூமில் வச்சுருக்கோம். மூணு நாள் கழித்து அதை மெல்ல கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெயிலை காமிக்கணும். முதல் கொஞ்சம் லேசாக வெயில் படுற இடம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் வெயில் படுறோம், அப்புறம் நல்ல வெயில் படுற இடத்துல வைக்கலாம். எடுத்தோன்னே வெயில் படுற இடத்துல வச்சோம்னா மாற்றி வச்ச செடியானது காய்ந்து விடும். அதனால் நம்ம அதை செய்யக்கூடாது. ஓகே, இப்போ இந்த செடியை பாருங்கள், ஓரளவு நம்ம மண்ணெல்லாம் நிரப்பிட்டோம். இதுக்கு இன்னும் சில புத்துணர்வு ஊட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா சில உரங்களை போட போகின்றோம். இந்த மிச்சம் மீதி இருக்கிற அந்த வெங்காயத்தூள், அந்த பூண்டு தூள்லாம் மேலே போட்டு கலக்கி விடுறோம். கலக்கி விட்டு இது வந்து அடுத்து இந்த மண்ணில் வந்து இன்னும் சத்தை கொடுக்கணும். அப்போ தான் அது பெரிய க்ரோ பேக் இல்லையா, இந்த பெரிய செடிக்கு பெரிய க்ரோ பேக்கில் வச்சு அதுக்குரிய சத்து கொடுக்கணும். முதல் என்பிகே அப்படிங்கிறது இது வெள்ளை கலரில் இருக்கும். அது செடிக்கு வேருக்கு பக்கத்தில் போடாமல் கொஞ்சம் தள்ளி போடணும். வேருக்கு பக்கத்தில் போடும்போது அந்த எல்லா சத்துக்கும் உடனடியாக வேருக்கு போகும்போது அந்த செடி பாதிக்கப்படும். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், சாம்பலாக கொஞ்சம் போடுறோம். ஏன்னா இதில் எறும்பு வரும், எறும்பு தொல்லைகள் இருக்கும். ஈரமாக இருக்கும்போது இருட்டில் வைக்கும்போது எறும்பு வந்து இது வேறு ஈர நாஸ்டி பண்ணிடும். எறும்பு வராமல் இருக்க போடுறோம். இன்னொன்று, இந்த சாம்பல் சத்து செடிக்கு ரொம்ப தேவை. ஒரு மாதத்துக்கு உடையாது நம்ம இந்த சாம்பல் சத்தை நம்ம போடணும். சாம்பல்னு ஒரு நம்மள வீட்டில் எரிக்கிற அந்த பொருள் தான். இப்போ உங்கள்கிட்ட காமிச்சது கடலை புண்ணாக்கு. கடலை புண்ணாக்கை தண்ணியில் கலந்து ஊற்றணும்பாங்க. நான் அதுக்கு பதிலாக என்ன பண்ணிடுறது, செடியில் ரெண்டு பக்கத்தில் இந்த மாதிரி ரெண்டு சின்ன சின்ன கட்டிகளை ஒரு ஒரு கொஞ்சம் பள்ளம் பண்ணி நல்லா ஆழமாக ஊனி வச்சிடுறது. நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி அந்த செடிக்கு போயிட்டே இருக்கும். அப்போ செடியானது நல்லா வளரும். அது மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த கலவையை நம்ம பார்த்துட்ருக்கோம். அது மேலே கொஞ்சம் செம்மண்ணை தூவி விடுறோம். ஏன் செம்மண்ணை தூவி விடுறோம்னா, செம்மண் வந்து அந்த செடிக்கு ஒரு பலத்தை தரக்கூடியது. எவ்வளோக்குள்ள செம்மண் நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு செடிக்கு நல்ல பலம் தரும். எல்லாத்தையும் போட்டு இந்த மேலே வந்து அந்த அந்த கரண்டியை வச்சு என்ன பண்ணோம்னா கலந்து விட்றோம். ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுறதுக்காண்டி நல்லா கலந்து விட்றோம். இப்போ வந்து மோரார்லெஸ் இப்போ மேக்ஸிமம் நம்ம அந்த செடிக்கு தேவையான எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா செடிக்கு தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணி, இந்த செடிக்கு தண்ணிங்கிறது உயிர் நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை முதல் தண்ணியை வந்து செடி முழுவதும் நனைஞ்சி அந்த பின்ன ஓட்ட ஓட்டையாக பார்த்தோம் பார்த்தீங்களா, குரோபை கீழே அது வழியாக வடிஞ்சு போகணும். அந்த அளவுக்கு சுற்றுக்கும் அப்படியே மெல்ல தண்ணி ஊற்றணும். அந்த பாருங்கள், அந்த பூவலையில் வச்சு அந்த செடிக்கு சுற்றிக்கும் தண்ணி ஊறியிருக்கோம். அந்த வேர் மட்டம் வரைக்கும் மண்ணை போட்டோம். சரிங்களா? அது கீழெல்லாம் சின்ன சின்ன செடிகளாக இருக்குது. இனிமேல் அது பயங்கரமாக வளர்ந்து வந்துடும். ரைட்டுங்களா?
இது மாதிரி தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி இதை என்ன செய்யணும்னா நம்ம இருட்டான ரூமில் வச்சிடணும். இப்போ அடுத்து நாங்கள் உங்களுக்கு என்ன பதிவு போட போகிறோம் அப்படின்னா, இப்போ எங்கள் நெல்லிக்காய் செடி சின்ன செடி தான், அது வந்து ஒரு நாலு மாதம் தான் இருக்கும். இப்போ அது பூ விட்டுட்ருக்கு, கனிக்கு காய் வந்துருக்க வந்திருக்கிற ஸ்டேஜாக இருக்குது. அதை நாங்கள் அடுத்த பதிவில் போடுறோம். இந்த மாதிரி பதிவு உங்களை வந்து அடையணும்னா எங்களுடைய சேனலுக்கு, Satha garden சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள்.